அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் அள்ள அள்ள பணம் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நபரை விட்டு நீங்கள் விலகி இருக்கணும். மீறி அந்த நபர் கூட பேசி பழகுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே பறிபோகும் அபாயம் ஏற்படுதுங்க. அந்த அபாயம் எப்படி ஏற்படும், எந்த நபரை விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோங்க.
ராசிக்காரங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கவலை இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை முருகர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியத்தாலையும் தன்னம்பிக்கையாலையும் நம்மளால ஜெயிக்க முடியும். நம்ம முருகரை வணங்கிட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. மிதுனம் ராசிக்கார நேயர்களே, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் பேர் போனவங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. சமுதாயத்தோட மாற்றத்துக்காக அரும்பாடு படக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. ஆண்டவனே துணை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. சுக்கிரனை அதிபதியா கொண்டவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயிங்க. அனைவருக்குமே நல்லது மட்டும்தாங்க நினைப்பாங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. என்னங்க நீங்க எங்களை பத்தி புகழ்ந்துகிட்டே இருக்கீங்க, நாங்களே பெரிய பேச்சாளர், நீங்க எங்களை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பலனா சொல்லுங்க முதல்ல அப்படிங்கிறீங்க. என்னங்க பண்றது, உங்களுடைய பொதுவான குணத்தை தாங்க சொல்றேன், புகழ்ச்சிக்காகவெல்லாம் பேசல. உங்களுடைய உண்மையான குணமே இதுதாங்க. இந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்ட மிதுனம் ராசிக்காரங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல இரண்டு விதமான யோகங்கள் வரப்போகுதுங்க. மாளவிய ராஜயோகம், வக்ர ராஜயோகம். இந்த இரண்டு யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் வரப்போகுதுங்க. யோகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா மாற்ற போகுது. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகுது. இன்பமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. துன்பமெல்லாம் அடியோட காணாம போக போகுது. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். நீ உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நீங்க உங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான்.
தோல்வி அப்படிங்கிற பேருக்கு இடமே கிடையாதுங்க மிதுனம் ராசிக்காரங்களே. நீங்க நினைக்கிறது அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக இருக்க போகுது. உங்க மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த சிந்தனைகள் எல்லாமே தெளிவு பிறக்க போகுதுங்க. சிந்தனை பண்ணி நீங்க எழுதக்கூடிய அனைத்து விஷயங்களும் பெரிய அளவுல வரப்போகுது. சொல்ல போனா எழுத்தாளராகக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. சிந்தனை திறன் அதிகமாக இருக்கும், யோசனை திறன் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட நான் செய்யறேன், என்னால செய்ய முடியும் அப்படின்னு தைரியமா திட்டம் தீட்டி அழகா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. காரியத்தை மட்டும் செஞ்சு முடிச்சா பத்தாது, அந்த காரியத்தை சூப்பரா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரிங்க, மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா செய்யணும், தெளிவா செய்யணும். எதோ எடுத்தான் கவுத்தன்னு செய்யக்கூடாது. அழகா செய்யணும், நேர்த்தியா செய்யணும் அப்படின்னு அழகா செய்வாங்க. அந்த விஷயத்த அவங்க செய்யற விஷயத்த பார்த்தோம்னாவே அந்த அளவுக்கு அழகா இருக்குங்க. ஒரு குழந்தை, சின்ன குழந்தையிலிருந்து பெரிய மனுஷங்க வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி தான். ஸ்கூல்ல சின்ன குழந்தை எழுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை பார்த்து நிதானமா எழுதும். ஒரு இடத்துல ஏதாவது தப்பு வந்ததுன்னா திரும்பவும் அதை தப்பை கரெக்ட் பண்ணிட்டு எழுதும். அதுதான் சின்ன குழந்தையில இருக்கிற மிதுனம் ராசிக்காரங்களுடைய குணம். பெரியவங்களா இருந்தாலும் அதே மாதிரி தாங்க. எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் நிறுத்தி நிதானமா அழகா செய்வாங்க. அதே சீக்கிரம் சீக்கிரம் வேலையை முடிச்சிருவாங்க. ஆனா அந்த வேலையில எந்த ஒரு தப்பையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு அட்வைஸ் பண்றது சுத்தமாவே பிடிக்காதுங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இவங்க அட்வைஸ் பண்ற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது, எல்லா விஷயங்களும் தெரியுங்க. இவங்க ஒரு நாளும் தப்புக்கு துணை போக மாட்டாங்க. அதே மாதிரி தப்பான நபர்கள் இவங்களை நெருங்கினாலும் நெருங்க விட மாட்டாங்க. எங்கிட்டையெல்லாம் உன்னோட வேலைத்தனத்தை காட்டாதப்பா, நான் ஒரு தனி ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும், உன்னை பத்தி தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அசால்ட்டா பேசக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூன் மாதம் ஏற்படக்கூடிய இந்த ரெண்டு யோகங்களும் உங்கள் வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுதுங்க. அசுரனின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்துல நுழைவதை தாங்க மாளவிய ராஜயோகம்னு சொல்றாங்க. ரெண்டாவதா ஏற்படுத்தக்கூடிய யோகம்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் தன்னோட ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. உங்க ராசியில தாங்க நுழையிறாரு. அதைத்தான் நம்ம வக்ர ராஜயோகம்னு சொல்றாங்க. இந்த இரண்டு ராஜயோகத்தினால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. இந்த இரண்டு ராஜயோகமே ஏற்பட்டு 100 வருஷம் ஆயிடுச்சு. 100 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதாங்க இந்த ரெண்டு ராஜயோகங்களும் வருது. வாவ், சூப்பர்! 100 வருஷத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில விடிவு காலம் வந்துருச்சா? ஆமாங்க, 100 வருஷத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில விடிவு காலம் வந்துருச்சு. சந்தோஷம், நிம்மதி மட்டும் இனி உங்க வாழ்க்கையில இருக்க போகுது.
துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நன்மை மட்டும்தாங்க, தீமைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்க கால் வச்ச இடமெல்லாம் பொன்னாக போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடையில்லாம நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்கள் எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. யாருனாலையும் இந்த வாழ்க்கையெல்லாம் தடுக்கவே முடியாதுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, இந்த இரண்டு ராஜயோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, பொதுவாகவே என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாங்க. மிதுனம் ராசின்னு எடுத்துக்கிட்டா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4வது பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3வது பாதம். கிரகநிலைன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல கேதுங்க, பாக்யஸ்தானத்துல சனிங்க, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் ராகுங்க, லாபஸ்தானத்துல செவ்வாய்ங்க, அயன சயன போகஸ்தானத்துல புதன் சுக்கிரனுங்க, சூரியனுங்க, குரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வலம் வராங்க. இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பலன்களையும் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. பொது பலன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. இந்த ரெண்டு ராஜயோகத்தினால இந்த மாசத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. மதிப்பு மரியாதை உயரப்போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இந்த மாளவிய ராஜயோகம், வக்ர ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது. ஏழையா இருந்தவங்கெல்லாம் பணக்காரராக போறீங்க. பணக்காரர்களா இருந்தவங்கெல்லாம் கோடீஸ்வரராக போறீங்க. கோடீஸ்வரரா இருந்தவங்கெல்லாம் அதை விட உயர்ந்த இடத்துக்கு போறீங்க. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அதை விட உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை தான் நம்மளுடைய இந்த யோகங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கு. இனி உங்களுடைய வாழ்க்கையில யோகம் மட்டும்தான், அதிர்ஷ்டம் மட்டும்தான். துன்பங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. சிரிப்பு சத்தம் மட்டும்தான் உங்களுடைய வீட்டுல கேட்க போகுது. கண்ணீருக்கு இடமே கிடையாது. நீங்க நினைச்ச எல்லா காரியங்களுமே நீங்க நினைச்சபடி அழகா சூப்பரா நடக்க போகுது. உங்கள் எண்ணம் போலவே இனி உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போகுதுங்க. மற்றவங்களால செய்ய முடியாத காரியத்தை கூட உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால அருமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளித்தருதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்கள எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சாமர்த்தியமான பேச்சால உத்தியோகத்துல உங்களுக்கான சிறப்பான இடத்தை பிடிக்க போறீங்க. வியாபாரம் எடுத்துக்கிட்டா உங்களுடைய புத்தி கூர்மையாலேயே உங்களுடைய வியாபாரத்துல இரட்டிப்பான லாபத்தை சந்திக்க போறீங்க. வியாபாரத்துல நீங்க கொடி கட்டி பறக்க போறீங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய புகழை ஊரறிய பேச போறாங்க.
கலைத்துறையில் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டா வீண் வாக்குவாதத்துல ஈடுபடுறத குறைச்சிக்கணும். நம்மளுடைய வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. கவனமா இருக்கிறது மிகவும் நல்லதுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுதும் சரி, ஒரு செயலை செய்யும் பொழுதும் சரி, பொறுமையை கடைபிடிச்சு செய்யுங்க. ஏன்னா பொறுமை தவறணும்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வர காத்துட்டு இருக்கும். அதனால நம்ம பொறுமையா செயல்படணுங்க. அடுத்ததாக நம்மளுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த யோகங்கள் என்ன விதமான பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மிருக சீரிசம் 3, 4வது பாதம். உங்களுக்கு எப்படி இந்த இரண்டு ராஜயோகங்களும் பலன்களை தருது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க நினைச்ச எல்லா காரியங்களுமே நினைச்சபடி நடக்க போகுது. தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. முக்கியமா சொல்ல போனா திருமண தடை நீங்க போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. நீங்க பணி செய்யக்கூடிய இடத்துல ஒரு அமைதி நிலவ போகுதுங்க. நீங்க நினைச்சபடி எல்லா விஷயங்களும் சூப்பரா நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க முயற்சிக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய மனசுக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். குழப்பமா இருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்க போகுதுங்க. ஒரு முடிவை எடுக்காம இதா அதான், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இது நம்ம வாழ்க்கைக்கு சரியா இல்ல அது நம்ம வாழ்க்கைக்கு சரியான்னு எப்பவுமே ரெண்டு எண்ணத்தோட நீங்க கொஞ்சம் இருப்பீங்க. அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறப்போகுது. இனி வரக்கூடிய இந்த ராஜயோகத்தினால தெளிவான முடிவை நீங்க எடுக்க போறீங்க. அடுத்ததாக திருவாதிரை. உங்களுக்கு இந்த இரண்டு ராஜயோகங்களும் எந்த விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா, தொழில்ல சக ஊழியர்களோடு கலந்து ஆலோசித்து வேலை செய்ய போறீங்க. குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் எல்லாம் காணாம போக போகுது. ஈகோ இல்லாத வாழ்க்கைய வாழ போறீங்க. பிள்ளைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. குழந்தை பேறு இல்லாத இருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் நிலவ போகுதுங்க. அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3 பாதம். உங்களுக்கு எப்படி இந்த யோகங்கள் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையவே டோட்டலாவே மாத்திருதுங்க. அது இந்த மாளவிய ராஜயோகம், வக்ர ராஜயோகம் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்த வந்த யோகம்னு சொல்லாங்க. இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்து வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சிரிப்பு மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். குடும்பத்தை எடுத்துக்கிட்டா தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சி, வேலை செய்யற இடத்துல எடுத்துக்கிட்டா நிம்மதி, சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்ச வேலை பிடிச்ச நபர்களோட செய்ய போறீங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாழ்க்கையை தான் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் அள்ளித்தரப்போகுது.
நீங்க நினைச்சபடியே உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விஷயங்களும் நடக்க போகுது. ஒரு நபரோட வருகையால உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.